சேதுவோட சித்தி பையனுக்கு வந்து வீட்டில் பெரிய இடத்துல நிச்சயம் பண்ண ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் வீட்டு வேலைக்கார பொண்ணு கூட பழகிட்டே இருக்கிறாப்படி. அப்போ வந்து இந்த கெட்டப்பில் நீங்கள் மாப்பிள்ளையாட்டம் இருக்கீங்க அப்படின்னு, ஆமாம் என் தங்கச்சி தான் இன்றைக்கி நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாரு சேதுவோட தம்பி. அந்த பொண்ணு அதை நம்பிட்டு இந்த துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்ததும் சரின்ட்டு போயிடுறாங்க. இந்த நிச்சயதார்த்த ஏற்பாடில் வந்து பெரிய கௌரவமாக வந்து ஒரு பதவியில் இருக்கிறவர் வர்றாரு. அப்போ வந்து கௌரவிக்கிற விஷயமா எல்லாம் மாலை ஏற்பாடு பண்ணி வரவேற்கிறாங்க. வீட்டு வேலைக்கார பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி இந்த இதை மறந்து வச்சுட்டு வந்துட்டோம், ஆட்டோ பிடிச்சி சீக்கிரம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி சேதுவோட சித்தி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து வர்ற எலெக்ஷனில் வந்து சேதுவோட அப்பாவை தான் மு எம்எல்ஏவாக நிற்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்றது எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே கைத்தட்டி சந்தோஷமாக நடந்துட்டு இருக்குது. இதை சேதுவும் தமிழ்ச்செல்வியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக கைத்தட்டி இது பண்ணுறாங்க. மறந்துட்டு வந்ததை வந்து எடுத்துகிட்டு அந்த பொண்ணு உள்ளே வரும்போது மாலையை மாற்றிட்டு நிற்கிறாரு சேதுவோட தம்பி. இதை பார்த்துட்டு வேலைக்கார பொண்ணு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. என்ன நடக்க போகுதுன்னு இனிமே தாங்க வெயிட் பண்ணி பார்க்கணும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதாங்கிறத பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.